ஆண்டுகளாக கட்டிய கோட்டையிலேயே அதன் சுற்றியுள்ள நகரங்களில் தன தமது கோட்டையாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தார். இங்கே இங்கே கே என் நேரு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அமைதியாக பின்னணியிலிருந்து இயங்கிக் கொண்டிருப்பது போல் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வயதில் குறைந்தவர்களை முன்னிறுத்தி அவர்கள் அரவணைப்பாக இங்கே கீழே இருக்கிறார்கள். இங்கே துரை வைகோ அவர்கள் இருக்கிறார்கள். நான் இங்கே வந்திருப்பது எதற்காக என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது தேசம் என்பது என்ன, தேசபக்தி என்பது என்ன, அரசு என்பது என்ன என்பதை நாம் அனைவருமே வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டும். தேசம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, என் வணக்கத்திற்குரியது. அரசுகள் அப்படி அல்ல, விமர்சனத்துக்கு உட்பட்டவை. எந்த அரசாக இருந்தாலும் அந்த விமர்சனத்தை ஏற்க வேண்டியதுதான் ஒரு அரசின் தன்மை. அந்த தன்மை இழந்த அரசு இடிப்பானை அற்ற அரசாகவே இருக்கும். ஆனால் இன்று அரசை விமர்சித்தில் விமர்சித்தால் அது தேச துரோகம் என்று சொல்லும் அளவுக்கு ஆகிவிட்டது. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் இங்கே வந்திருப்பது எதற்காக என்று சொன்னேன், நம்முடைய தேசத்தின் பன்முகத்தன்மையை காக்கும் ஒரு வேளை இது. அதையும் இந்த ஊரில் இருந்து அதை பேசுவது பன்முகத்தன்மையை காத்த இடம் திருச்சியும் அதன் சுற்று வட்டாரங்கள். இங்கே சைவ, வைணவ, சமண, ஏன் இன்னும் சீக்கியர், இஸ்லாமியர் என்று பலரும் புழங்கி வாழ்ந்து ஒன்றாக தோளோடு தோள் உரசி வாழ்ந்த இடம். மொழி என்று பார்த்தால் தமிழ், தெலுங்கு, இந்தி, சௌராஷ்டிரம் என்று எல்லா மொழிகளையும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கும் ஊர் இது. பெரிய மத கலவரங்கள் என்று சொல்லக்கூடியவை இந்தியாவில் எங்கு நடந்தாலும் தமிழில், தமிழ்நாட்டில் மிக குறைவு. அதிலும் திருச்சியில் இல்லை என்று சொன்னால் மிகையாகாது.
நல்ல அரசு, நல்ல தலைமையின் அடையாளம் அது. அது தொடர வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். நான் மதிக்கும் மிக முக்கியமான புத்தகம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்வார்கள், நம் அரசியல் அமைப்பு சட்டம். அந்த புத்தகம் பாதுகாக்கப்பட்டால்தான் நீங்கள் வணக்கும் வணங்கும் மற்ற புத்தகங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி. நான் மதம் சார்ந்த புத்தகங்கள் மதிய உணவு திட்டத்தை போற்றி பேசினேன். ஆனால் அதில் ஒரு சின்ன குறிப்பு, அது தவறல்ல, ஒரு ஒரு குறிப்பு, ஒரு தேதியில் ஒரு சொல்ல மறந்த ஒரு குறை இருக்கிறது. அதை இங்கே தீர்த்துக் கொள்கிறேன். இந்த மதிய உணவு திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஜஸ்டிஸ் கட்சியை துவங்கி வைத்தது. அது அன்று அரசு அல்ல, ஒரு கட்சி அது. அதனால் அவர்களால் அதை தொடர்ந்து நடத்த முடியவில்லை. இப்படி தொடர்ந்து நடத்த முடியாமல் போனதற்கு காரணம் அரசு பலம் நம் கையில் இல்லாமல் போனதுதான். அதை கவனித்துக் கொண்டிருந்த காமராஜ் போன்ற பெரியவர்கள் தனக்கு அந்த பலம் வந்ததும் அதை செயல்படுத்தினார். அதற்கு பிறகு எதிரெதிர் கட்சிகளாக இயங்கிய இரு நபர்களாக இருந்த போதிலும் எம்ஜிஆர் வந்த பிறகு அதை தொடர்ந்தார். மதிய உணவு திட்டத்தை மீண்டும் உயிர்ப்பித்து அதன் நீட்சியாக தொடர்ந்தார். இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மதிய உணவு மட்டுமல்ல, அதை காலை உணவாகவும் மாற்றி இருக்கிறார். இந்த திராவிட மாடல்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆரம்பிக்குது. இதை சொல்லி காட்டுறதுக்கு ஆள் இல்லை. என்னையா திராவிட மாடல்னு கிண்டல் அடிக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் படி இந்தியா நடந்தால் கேட்வே ஆஃப் இந்தியா இங்கேதான் இருக்கும். இந்தியாவின் நுழைவாசலே இதுவாக மாறிவிடும். அப்படி மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதாவது இங்கே பல அவதூறுகள் சொல்லப்பட்டு வருகிறது. அங்க ஒரு பெரியவர் உட்கார்ந்திருக்கார், சிலை ஒண்ணு இருக்கு. அவர் யாருக்கு எதிராக பேசினாரோ என்னவோ அதை விட்டுருங்க. உங்கள் அனைவருக்கும் இன்று சமமாக தோளோட தோள் உரசி நிற்கிறீர்களே, அந்த ஆளுக்கு நன்றி சொல்லணும்.
நீங்க வணங்கலைன்னாலும் பரவாயில்ல, மறந்துடாதீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள். திருச்சியில் நடைபெற்று வரும் பணிகள் பன்னெண்டு கோடி செலவில் ஸ்ரீரங்கத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. தம்பி உதயநிதி ஒரு பெரும் சர்வதேச தரத்தில் உள்ள விளையாட்டு அரங்கை நிறுவ மனம் கொண்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து நான் வரும்போது, இந்த வழிக்கு வரும்போது, நான் இந்த நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே வந்துகிட்டு இருக்கேன். நான் சண்முகநாச்சியோட நாடகங்கள் போட இங்கே கிட்டத்தட்ட மூணு நாலு வாரம்லாம் தங்கியிருக்கோம். இங்கே இங்கே இந்த நகரம் மாறி இருக்கும் விதத்தை நான் பார்க்கிறேன். இப்போ என்ன, நான் வந்து மூணு வயசுலேயே பரமக்குடியிலேருந்து மெட்ராஸ் போனேன். ஆனால் எந்த ஊருன்னு கேட்டால் என்ன அறியாமல் பரமக்குடின்னு தான் வரும். நியாயமாக நான் சொல்ல வேண்டியது சென்னைங்கிற பேரு தான். ஆனால் மறந்து போயிடும். அது நமக்கு எது ஆசையாக இருக்கோ அதுதான் சொல்ல தோணும். அதே மாதிரி என்னுடைய மூத்த சந்திர சகோதரர் சந்திரஹாசன் அவர்கள், அவரும் பரமக்குடிக்காரர் தான். ஆனால் எந்த ஊருன்னு கேட்டால் அவருக்கு திருச்சின்னு தான் வரும். அது அவர் உள்ள கிடக்கை எங்கே தன்னுடைய இடம் என்று நாம் தீர்மானித்துக் கொள்ளுகிறோமோ அதுதான் நம்முடைய இடம். நான் கணியன் பூங்குன்றனின் வம்சாவளி. யாதும் ஊரே யாவரும் கேளீர். முன்னூத்தி எண்பது கோடி செலவில் ஒரு திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது பஞ்சப்பூரில், பேரலூரில். நூத்தி இருபத்தி ஆறு கோடி செலவில் ஸ்ரீரங்கம் தொகுதியில் உள்ள சுமார் நூத்தி எழுபத்தி நாலு கிராமங்களுக்கு தினசரி குடிநீர் வழங்கும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இது வந்து செய்ய போறோம்னு சொல்ற வாக்குறுதிகள் அல்ல. ஏன்னா வாக்குறுதி எல்லாம் கொடுக்கிற நேரம் இதுவல்ல. செய்து கொண்டிருப்பதை சொல்லலாம், அது தவறில்லை. செய்ய போவதைத்தான் சொல்லக்கூடாது. இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்து முடித்ததையும் சொல்லலாம். இனி வரும் காலம் அதுபோல இருக்கும் என்று உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் திட்டங்கள் இவை. சரி, இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு, வரி ஒழுங்கா கட்டுறோம். நம்ம வேலை தேடி இங்க வராங்க. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று அவங்களுக்கு ஹிந்தியில தெரிஞ்சிருக்கு. நம்ம தமிழ்ல சொல்றது அவங்களுக்கு ஹிந்தியில புரிஞ்சிருக்கு. அவங்க இங்க வராங்க. ஸோ அந்த பணமும் அங்க போய் சேரல. எங்க கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்து பாருங்க, இந்தியா மாடலாக திராவிட மாடல் மாறும்.
யார் செஞ்சாங்க? இவர் செஞ்சாரா, அவர் செஞ்சாரா, நேரு ஐயா செஞ்சாங்களா, திரு துரை வைகோ அவர்கள் செய்ய போறாரா? இதெல்லாம் கேள்வி இல்லை. இது ஒரு மாடல், ஒரு சித்தாந்தம், அது செய்ய போகிறது. நான் அதற்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறேன். முக்கியமாக இந்த பன்முகத்தன்மையை இழந்து விடக்கூடாது. இன்று இங்கே தோளோடு தோள் உரசி நிற்கிறீர்களே, அதற்கான நன்றியை நாம் மறந்து விடக்கூடாது. அதாவது ஐம்பது பர்சன்ட் மகளிர் பின்தங்கி இருக்கிறார்கள் இந்தியாவில் சொல்றாங்களே, இங்கே தமிழ்நாட்டில் நாம் செயல்படுத்தும் திட்டங்களை எல்லாம் இந்தியா பூரா நாம் செயல்படுத்தினால் உலகு இந்தியாவை திரும்பி பார்க்கும். பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம் ஏன் நாங்க முதல் முதல்ல மக்கள் நீதி மையத்துல அறிவித்தோம், இல்லத்தரசிகளுக்கு உதவித்தொகை. அதை என்னென்னமோ கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் கிண்டல் பண்ணாமல் உற்று கேட்டு அதை நடைமுறைப்படுத்தி ஒரு காரணத்துக்காக நான் இங்கே வந்தேன் என்றாலும் என்னுடைய வாதம் சரியானது. கட்டணமில்லாமல் பயணம் மகளிருக்கு என்னும் அந்த திட்டம் ஏன் தமிழ்நாட்டுடன் முடிய வேண்டும்? இந்தியா பூரா ஏன் வரக்கூடாது? என்னையா செலவுக்கு வழி வகுத்து வச்சிருவான் போல் இருக்கேன் அப்படின்னு அங்க பதறுவது எனக்கு புரிகிறது. ஆனா அதுதான் நல்ல அரசியல். அதை செய்யுங்கள். செய்தால் எனக்கு விமர்சனம் இருக்காதே. எனக்கு தனிநபர் மேல கோபமோ வியத்தலும் இல்லமே, இகழ்தலும் இல்லமே. அதனால எனக்கு அந்த வியப்பெல்லாம் கிடையாது. நல்லது செஞ்சா பாராட்ட வேண்டியது என்னுடைய கடமை. நாம எல்லாம் நாம ஒருத்தர் ஓட்டு போட்டு உயர்த்தி வச்சதற்காக நான் எனும் அகந்தை அந்த உயரத்தில் இருப்பவர்களுக்கு கூடாது. இந்த இடத்தில், அதுவும் ஸ்ரீரங்கத்தில் நின்று கொண்டு உண்ணும் சோற்றிலும் வெற்றிலையிலும் இருக்கும் நாரணனே, நானன்றி நீயும் இல்லை நாரணனே என்று பாடிய இடம் இது. இந்த இந்த வைணவம் நனைத்த ஈரம் இன்னும் காயவில்லை இங்கே. அது என் படத்தில் பாடலாக வெளிப்படுகிறது. அனைவருக்கும் இடம் உண்டு என்பதற்கு நானே ஒரு பெரிய சாட்சி. நான் என்ன நினைக்கிறேனோ, எப்படி வாழ நினைக்கிறேனோ அப்படி வாழ்வதற்கான அனுமதியை தமிழகம் தந்தது. அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையார் திரு சீனிவாசன் அவர்கள் தந்தார்கள். எனக்கு எந்த மத மதச்சாயலும் இல்லாமல் வளர்வதற்கு வழிவகுத்து கொடுத்தார்கள். அப்படி வளர்ந்த இந்த சின்ன செடி செடி இங்கே நின்று காற்று வீசிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு முன்னால். அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
அதாவது இந்த இடத்துடைய சரித்திரத்தை பத்தி சொல்றேன்னு நீங்க கொஞ்சம் நினைக்கக்கூடாது. மருதநாயகம் என்ன மாதிரி ஒரு நூறு மடங்கு அதிகமாக குரல் கொடுத்தவர் எங்க வெள்ளக்காரனையே எதிர்த்து. அப்ப அவங்க தானே இதை பூரா மொத்தத்தையும் கட்டுப்படுத்தி இருந்தவங்க. மொத்தத்தையும் கட்டுப்படுத்தி இந்திய துணைக்கண்டத்தையே கையில வச்சிருக்காங்கிறதுக்காக எல்லாருக்கும் சல்யூட் அடிக்க முடியாது. அப்படி எதிர்த்து பேசிய ஒரு ஆள் செவன்டீன் பிப்டி செவன் பதினேழு ஐம்பத்தி ஏழு ஞாபகம் வச்சுங்க தேதி, அதுக்காக தான் சொல்றேன். கமாண்டர் ஆஃப் சிப்பாய் இருந்த சிப்பாயாக இருந்தவர் மதுரையில் மன்னனாக தன்னை மாற்றிக்கொண்டு நீ யார் எங்ககிட்ட வரி கேட்கிற கேட்பதற்கு என்று கட்டபொம்மனுக்கு முன்பாக கேட்டவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம சிப்பாய் மியூட்டினி என்று மார்தட்டிக் கொள்கிறார்களே, அது நடந்து நடந்தது நம் பாடப்புத்தகத்தில் படித்திருப்பீர்கள். இங்கே தலை கருத்தவர்களும் வெளுத்தவர்களும் எல்லாரும் அதை படிச்சிருக்கீங்க. சொல்ற தேதி செவன்டீன் பிப்டி செவன். ஆக தேசம் என்ற ஒரு வரைபடத்தின் முழு உருவம் புரியாத போதே தன் மனதில் அதை வரைந்து கொண்டவர் மருதநாயகம் அவர்கள். அவர் இருக்கவே கூடாதுன்னு நாலா துண்டமா வெட்டி தலையை கொண்டு பார்வைக்கு வைத்த இடம் திருச்சி. அதுக்கு என்ன இப்ப பழி வாங்க சொல்றீங்களான்னா பழி வாங்கணும், ஞாபகம் வச்சுங்க சரித்திரத்தை. எதிர்த்து குரல் கொடுப்பவனை இல்லாமல் செய்வது என்பது வந்து ஒரு விதமான அரசியல். எதிர்த்து குரல் கொடுத்தாலும் என்ன சொல்லுகிறான் என்று கேட்பதுதான் நம்முடைய அரசியல், இந்தியாவின் அரசியல். என்ன காந்தியா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு அப்படி சொல்லலைங்க. நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் சேர்ந்து அதை வாங்கி கொடுத்தார்கள். அதுல சுபாஷ் சந்திர போஸும் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனால் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காதீங்க, எழுந்து நடங்கன்னு சொன்ன முதல்ல ஆளு காந்தியார் தான். அவர் கூட வேலை செஞ்சவர், அவருடன் மாற்று கருத்து உள்ளவர் இதோ இங்க உட்கார்ந்துருக்காரு பொம்மையா. அவங்கெல்லாம் காந்தியாரை மாற்று கருத்து எடுத்து வைத்தவர்கள். இருந்தாலும் விடுதலை பத்திரிகையில் காந்தியார் அவர்களுடைய கொலைக்கு பிறகு அவர் எழுதிய தலையங்கம் பழைய தலைகளுக்கு ஞாபகம் இருக்கும், இன்னும் சிறிய தலைகளுக்குள்ளும் அந்த சரித்திரம் நுழைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அண்ணன் தம்பிகளை மோத விட்டு பார்ப்பது ஒரு அரசியல் தந்திரம். அது இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பண்பாட்டு பிரச்சனை, மொழி பிரச்சனை இவையெல்லாம் கிளப்பி அரசு செய்யும் தவறுகளை போர்த்தும் போர்வையாக இவை பயன்படுத்தப்படுகின்றன.
அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், இதெல்லாம் எனக்காக வேலை செய்பவர்கள். நான் சரியா வரி கட்டுறாங்க, அது எனக்காக வேலை செய்யுதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இது வேற யாரோ பயன்படுத்துறாங்க, வேட்டை நாய் மாதிரி. ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி போட்டதும் இங்க சிறு குறு தொழிலாளர்கள்லாம் கண்ணியமா முதலாளியா இருந்தவங்கெல்லாம் மறுபடியும் என்ன எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு பதற நிலைமைக்கு ஆக்கி விட்டுட்டாங்க. சரி, இதெல்லாம் பண்ணி குழப்பிட்டோம்னா இங்க பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. பிடிக்கல, வழுக்குது தமிழ்நாடு. அப்ப கவர்னர் அனுப்பி வைப்பாங்க. ஒவ்வொரு அந்தந்த ஸ்டேட்ல எங்கெங்க இடைஞ்சலா இருக்கோ அங்க கவர்னரை அனுப்பி வைப்பாங்க. அதுவும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்டேட்ல யார் முதல்வர்னு பாருங்க, தூக்கி உள்ள போடுங்க. அப்ப மற்ற முதல்வர்கள்லாம் பயந்துருவாங்கன்னு. அவர்கள் முதல்வர்கள் முதல்வர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கெல்லாம் முதல்வர்கள் நீங்கள். முதல்வரை தேர்ந்தெடுப்பதே நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லையும். அதனால இந்த பயமுறுத்தல்லாம் எத்தனை பேரை பயமுறுத்துறது? நூறு கோடி பேரையா? நடக்காது. அதுவும் நடக்கல அப்படின்னா ஓட்டிங் மெஷினை தூக்கிட்டா சரியா வரும். அதுவும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, இப்ப பொட்டியே தூக்கிட்டு ஓடிடுவாங்க. அதுவும் பார்த்துருக்கோம். அதை பார்த்துருக்கோம்னா சிசிடிவி வழியாக தான். இதெல்லாம் இன்றைய நிதர்சன சத்தியங்கள். இந்த ஆட்சி வரும்போது என்ன சொன்னாங்க? நீங்க சிலிண்டர் வாங்குங்க, பேங்க்ல பணம் வரும்னு. இந்த தாய்மார்கள் இருக்கிற பக்கமா அந்த கேள்வி கேட்டேன்னா, வந்ததா பேங்க்ல பணம் வந்ததா? சிலிண்டர் விலை என்ன? கணக்கு சொல்றாங்க. அதாவது உலகம் பூரா கச்சா எண்ணெயின் விலை குறைந்த போது லாபத்துக்கு நமக்கு விற்ற அரசு அங்கே அமர்ந்திருக்கிறது. அதை விமர்சிக்க வேண்டியது நம் கடமை. ஞாபகப்படுத்துறதுக்கு தாங்க நான் இங்க வந்திருக்கேன், வேற எதுவும் கேட்டு வரல. தம்பிக்காக சீட்டு கேட்டு வந்திருக்கேன் நான், எனக்காக இல்லை. இதுல என் கட்சிக்காரங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கும். அதெல்லாம் நோ பெயின் நோ கெயின், தாங்கிக்க இந்த வலியை, நாளை நமது என்று சொல்லி அதையும் இதையும் கலக்கக்கூடாது. பட்டேலுக்கு சிலை, பாராளுமன்ற கட்டடம், மோடி ஸ்டேடியம் நடைமுறையில் ஆனால் ஏழை மக்களுக்கு அது இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனை உங்கள் சொத்து,
அது உங்கள் மனதில் இருக்க வேண்டியது, அரசின் புழங்க வேண்டியது. இதை ரெண்டையும் நீங்க தான் கலக்காம பார்த்துக்கணும். இன்றுமே உங்கள் சொத்து, அதை தனித்தனியா பிரிச்சு வைக்கணும்.
இருக்கு, நல்ல எண்ணம் இருக்கு. நீங்க வெறும் வடை பசியை ஆற்றாது.
மீண்டும் ஜங்கம சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் இது மகனுக்கு, இது ரெண்டாவது மகனுக்குன்னு பிரிச்சா போதாது. இதையும் வெகு ஜாக்கிரதையாக, மதம் வேறு, அது எனது, எந்த மதமாக இருந்தாலும் அது எனக்கு சம்மதமே. எனக்கு இருக்கான்னு கேட்டா இல்லை.
எனக்கு இதுதான் மதம், எனக்கு மனிதன் தான் மதம். ரெண்டாயிரம் வருஷம் பின்னாடி போய் கேட்டாலும் சொல்வதற்கு குரல்கள் இருக்கின்றன. என் மூதாதையர்கள் எதிரொலிக்கிறார்கள் எனக்காக. இன்னும் இங்க வந்தா உணர்ச்சி பெருக்கில் நிறைய பேசிட்டு இருப்பேன். இன்னும் அடுத்த ஊர்களுக்கெல்லாம் போகணும், உங்கள் அனுமதி இருந்தால் போக முடியும். ஆனால் வந்த வேலை என்பதை என்ன என்பதை மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன். தம்பி துரை வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் நீங்கள் ஓட்டளிக்க வேண்டும். இது எனக்காக நான் கேட்கும் விஷயம் அல்ல, நமக்காக நான் நினைவுபடுத்தும் விஷயம். இங்கே பெருந்திரளாக கூடிய உங்களுக்கு நன்றி. வழக்கறிஞர் திரு ப தாயகம் கவி அவர்களுக்கு நன்றி. திமுக அமைப்பு செயலாளர், சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர். அதுபோக நான் முதலில் சொன்னேனே பெருமையாக அந்த திரு அவருடைய மைந்தன் திரு அருண் நேரு அவர்களுக்கு நன்றி. ஜவஹர்லால் நேருவின் குடும்பம் போல் தொடர்ச்சியாக நல்லதுகளை செய்ய முனைந்து கொண்டிருக்கிறார்கள். நான் பல ஊர்ல போகும்போது கேட்பேன், இந்த ஊர்லேயும் கேட்டால் தப்பு இல்லை. தேசிய நீரோட்டத்தில் கலக்க மாட்டாங்கிறாங்க இந்த தமிழால, சரியில்லைப்பா என்றெல்லாம் சொல்பவர்களுக்கு ஒன்று கேட்கிறேன். கட்டபொம்மன்கிற பெயர்ல யாராவது பீகார்லேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ இருக்கா? பாபு சிதம்பரத்தான நினைவாக சிதம்பரம் யாராவது பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஆனா இங்க இந்த தெருவில் இப்ப நான் போஸ் அப்படின்னு குரல் கொடுத்தா ரெண்டு பேர் திரும்பி பார்ப்பாங்க. இந்த ஜாக்கியை திரும்பி பார்ப்பாங்க. காந்தி அப்படின்னு கூப்பிட்டா என்னையா அப்படின்னு ஒருத்தர் திரும்பி பார்ப்பாரு. நேரு அப்படின்னு கூப்பிட்டேன்னா அவங்க வண்டியில இருக்கிறவரும் கவனிப்பாரு, வெளியிலையும் இருப்பாங்க. நாங்களா தேசிய நீரோட்டத்தில் கலக்காதவர்கள், நீங்கள் தான். அது கலக்க பழகுங்கள். மாவட்ட செயலாளர் திரு க வைரமணி, ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் பழனியாண்டி, மாநகராட்சி மேயர் திரு மு அன்பழகன், ஸ்ரீரங்கம் பகுதி செயலாளர் திரு ராம்குமார் அவர்கள், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழமை கட்சியினர், மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நாளை நமதே. வணக்கம்.
நமதே இனி நாளை
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல்.